வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ ட்ரை பண்ணுறேங்க, நிறைய முயற்சி செய்கிறேன், என்னென்னமோ பண்ணுறேன். இருந்தாலும் சில சமயங்கள் என்னால் வந்து அந்தளவுக்கு பெருசாக டெவலப் ஆக முடியல. என்னதான் ரீசன் நான் கண்டுபிடிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சரி அப்புறம் பார்த்துக்கலாம், சரி இந்த விஷயம் தானே அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறமா ட்ரை பண்ணலாம், அப்புறமா இதை பார்த்துக்கலான்னு நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடும் குணம் உங்களுக்கு இருந்தால், நல்லா கவனிச்சுக்கோங்க, ப்ரோகாஸ்டினேஷன் சொல்லுவாங்க. தள்ளி போடும் குணம் உங்களுக்கு இருந்தால் வாழ்க்கையில் பெரிய சாதனைகள் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் பெரிய சாதனைகளாக சாதிக்கணும்னு ஆசைப்படலைங்க. இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியாக வாழணும். இருக்கிற வாழ்க்கை நிம்மதியாக வாழ்கிறதுக்கே நமக்கு தேவையானது அந்த நேரத்தில் அந்த விஷயம் செஞ்சு முடிச்சிடணும். ஒரு உதாரணமாக கேட்க சொல்கிறேங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் வேலைக்கு கிளம்பணும். வேலைக்கு போயிட்டு கிளம்புறீங்க. நீங்கள் வந்து காரில் கிளம்புறீங்க, ஒரு பைக்கில் கிளம்புறீங்க, பஸ்ஸில் கிளம்புறீங்க, எதில் வேணாலும் கிளம்புங்க, கிளம்புறீங்க, சரிங்களா? 8 மணிக்கு நீங்கள் வீட்டிலேருந்து சரியாக கிளம்புனா உங்களோட ஆஃபீஸ் ஒரு மணி நேரம் ட்ராவலிங்னு வச்சுக்கோங்களேன். 9 மணிக்கு உங்கள் ஆஃபீஸ் சரியாக நீங்கள் போயிடலாம். ஓகே, சரி. இப்போ ஆஃபீஸ் போகும்போது நார்மலாக சிட்டிக்குள்ளேன்னு பார்க்கும்போது ஒரு 4-5 சிக்னலாக தான் நிச்சயமாக இருக்கும். ஒரு ஒரு சிக்னலுக்கும் 2-3 நிமிஷமாவது நிச்சயமாக இருக்கும், சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 8 மணிக்கு கிளம்பி ரெடி ஆகிட்டீங்க. சரி ஓகே, ஒரு நிமிஷம் லேட்டாக கிளம்புனா என்ன அப்படின்னு நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் லேட்டாக கிளம்புறீங்க. ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, ஒரே ஒரு நிமிஷம், அவ்வளோ கூட 30 செகண்ட்ஸ் லேட்டாக கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு சிக்னல் நிற்கிறீங்க. அந்த சிக்னல் நிற்கும் போது 2-3 நிமிஷம் ஆகுது. 2 நிமிஷம்னு வச்சுப்போம். ஒரு 4 சிக்னல் 8 நிமிஷம் லேட். நீங்கள் எவ்வளோ வீட்டிலேருந்து கிளம்பும்போது எவ்வளோ நேரம் தள்ளி போட்டீங்க? 30 செகண்ட் தள்ளி போட்டீங்க. அங்கே என்னாச்சு? கரெக்டாக நம்ம 8 நிமிஷம் டிலே. ஒரு ட்ரெயின் வந்து உதாரணத்துக்கு காலையில் 10 மணிக்கு ட்ரெயின், அந்த 10 மணிக்கு ஷார்ப்பாக அங்கே போயிட்டால் ட்ரெயினை நீங்கள் ஏறிடலாம். ஜஸ்ட்டு 30 செகண்ட்ஸ் டிலே. கண்ணு முன்னாடி ட்ரெயின் போயிட்டுருக்கும், உங்களால் ஏற முடியாது. ப்ரோகாஸ்டினேஷன், தள்ளி போடுவதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சின்ன மாற்றம், ஒரு செகண்ட், அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் வண்டியில் போயிட்டுருக்கீங்க, ஒரு செகண்டில் அந்த ஆக்சிடென்ட் நடந்துடும். இல்லை அந்த ஒரு செகண்டில் அந்த ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்கும். வண்டியில் போயிட்டுருக்கீங்க, ஒரு கார் எதிரில் வந்து பக்கத்தில் வந்து பிரேக் அடிச்சிடுறாங்க. சின்ன விஷயந்தான். அதாவது ப்ரோகாஸ்டினேஷன் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? சின்ன விஷயந்தாங்க. அந்த செகண்டில் நடக்கக்கூடிய விஷயம் இருக்குது பாருங்கள், அது அப்படியே லைஃப்பை மாற்றி விட்டுரும். அப்போ நமக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை, நம்ம தினமும் செய்ய வேண்டிய விஷயங்களை அப்போ செய்யணும்னா செஞ்சிடணும். இது என்ன சாதாரண விஷயம் தானே, அரை மணி நேரம் கழிச்சு பார்த்துக்கலாம். அப்போ அரை மணி நேரம் கழிச்சு செய்ய வேண்டிய விஷயத்தை எப்போ பண்ணுவோம்?
அதை அடுத்தது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்படி என்ன போகும், அடுத்த நாள் போயிடும், 24 ஹவர்ஸ் டிலே ஆகிடும். இல்லை அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே, அதுக்கப்புறம் மறந்துடுவோம். மறந்துட்டு அடுத்த அச்சோ அன்றைக்கே செய்யணும்னு நினச்சோம்ப்பா, அதை மறந்துட்டோம்ப்பா அப்படின்னு எப்போ ஒரு வாரம் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு எப்போயும் ஞாபகம் வரும். இப்போ உதாரணத்துக்கு ப்ரோகாஸ்டினேஷனுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான காரணங்கள் என்ன, டிஸ்ட்ராக்ஷன். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணலான்னு நினைக்கிறோம். இப்போ ஒரு முக்கியமான ஃபோன் பண்ணணும், இப்போ அவர்கிட்ட பேசணும், இப்போ பேசினா ஓகே நமக்கு ஒரு பிஸ்னஸ் கிடைக்கும், ஓகே ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்துக்கு கால் பண்ணணும். ஃபோன் எடுக்கிறீங்க, ஒரு மெசேஜ் வந்திருக்கு, வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. சரி, இந்த மெசேஜை பார்த்துட்டு அவருக்கு கால் பண்ணலாம்னு நினச்சி மெசேஜை ஓப்பன் பண்ணுவீங்க. அந்த மெசேஜில் ஏதோ ஒரு விஷயம் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இருக்கும், அதை படிப்பீங்க. அடுத்து இன்னொரு 2 மெசேஜ் இருக்கும், அதை சேர்த்து படித்து முடிச்சுட்டு அப்படி ஃபோன் எடுத்து ஓரம் கட்டி வச்சு நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க. அவ்வளோதான், மறந்துடுச்சு. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு அவரே உங்களுக்கு கால் பண்ணுறாரு. என்னப்பா நீங்கள் இந்த மாதிரி கால் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்காக காலுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கணும். அச்சோ நம்ம அதுக்கு தான் ஃபோனை எடுத்தோம், அதுக்குள்ளே நம்ம மறந்துட்டோமே. சின்ன விஷயம் தானேங்க. எதுக்கு இப்போ ஃபோன் எடுத்தோம்? அவருக்கு கால் பண்ணுறதுக்கு. மெசேஜ் வந்திருக்கா, அதை அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன ப்ரையாரிட்டி நல்லா கவனிச்சுக்கோங்க. ப்ரோகாஸ்டினேஷன் அது வெளியில் வர்றது, தள்ளி போடும் குணத்தில் அது வெளியில் வர்றதுக்கு முதல்ல பண்ண வேண்டிய வேலை ப்ரையாரிட்டி. நம்மளோட வேலைகள் எது ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எதை செய்யணும், செகண்ட் எதை செய்யணும், அடுத்து எதை செய்யணும், ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அவர் கால் பண்ணுறதான் ஃபோன் எடுத்தீங்களா, ஃபோன் பண்ணிவிடுங்க. ஃபோன் பண்ணி பேசி முடிச்சுட்டு அப்புறமா மொபைலில் இருக்கிற வாட்ஸ்அப் பாருங்கள், மெசேஜ் பாருங்கள், எதனாலும் பாருங்கள். சரிங்களா? அப்போ எந்த வேலை ஃபஸ்ட்டு முக்கியமோ அதை செய்கிறதுக்கான ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுத ஆரம்பிங்க. இந்த வேலை இன்றைக்கி இருக்குது, இதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன்னு. அதுக்கு பேர் டு லிஸ்ட்னு சொல்லுவோம். அந்த டு லிஸ்ட் எழுதிக்கிட்டே வாங்க. அந்த டு லிஸ்ட் எழுத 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 பேனால் எழுதுங்க. ஐ மீன் நோட்டில் பேனால் எழுதுங்க. மொபைலில் நோட் பண்ணிக்கிறேன் கதெல்லாம் வேண்டாம். ஏன் தெரியுங்களா? பேனால் எழுதி நோட்டில் வைக்கும்போது வச்சுட்டு மார்க்கர் வாங்கிக்கோங்க. 2 கலர் மார்க்கர் வாங்கிக்கோங்க. ஒன்று க்ரீன் கலர் மார்க்கர், இன்னொன்று ஆரஞ்சு கலர் மார்க்கர் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டேன். இப்போ ஒரு 10 லிஸ்ட் எழுதி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டேக்கு பண்ண வேண்டிய வேலையை இன்றைக்கி எழுதி வைக்கிறீங்க. இன்றைக்கி நைட்டு, அதாவது இன்றைக்கி நைட்டே வந்து நெக்ஸ்ட் டே என்னெல்லாம் பண்ணணும் உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்க பிளான் இருக்குது பாருங்கள், அதை எப்படி எழுதி வச்சுக்கோங்க. ஒரு 15 பாயிண்ட் எழுதி வச்சுருக்கீங்க. இப்போ எழுதி வைக்கிறனா ஒரு நன்மை என்ன தெரியுங்களா? மைண்டு ஃப்ரீ ஆகிடும். நெக்ஸ்ட் டே வந்து நம்ம வந்து பெருசாக யோசிக்கணும்னு அவசியம் இருக்காது. இல்லைன்னா இப்போ என்ன தெரியுமா, நைட்டு ஃபுல்லாக என்ன தூக்கத்தில் கனவுலலாம் வரும். காலையில் எழுந்துச்சு அதை பொண்ணு, காலையில் எழுந்துச்சு இதை பொண்ணு, இந்த பொண்ணு, இந்த வேலையை பொண்ணு, இந்த வேலையை பொண்ணு, அப்படியே மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மனசுக்குள்ளே ஓட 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 மனசுக்கு டென்ஷன் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். நைட்டு சரியாக தூக்கமும் வராது. இப்போ எழுதி வச்சுட்டோமா, 15 பாயிண்ட் எழுதி வச்சிட்டோமா, ஓகே எழுதி வச்சாச்சு, 15 பாயிண்ட் காலையில் எழுந்துச்சு பார்த்துக்கலாம்னு சொல்லி ஃப்ரீயாக ரிலாக்ஸ் ஆகிடுவோம். இப்போ அடுத்த நாள் காலையில் எழுந்திருக்கிறீங்க, எழுந்திரிச்சு இந்த ஒர்க் இருக்குது, ஓகே ஃபஸ்ட்டு ஏற்கனவே ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எழுதிருக்கீங்க. எழுதிட்டீங்களா? ஃபஸ்ட்டு வேலையை முடிச்சிட்டிங்க. முடிச்ச உடனே என்ன பண்ணுங்க, க்ரீன் கலர் மார்க்கர் இருக்குது பாருங்கள், க்ரீன் கலர் மார்க்கர் வச்சு அதை ஹைலைட் பண்ணிவிடுங்க, ஹைலைட்டர். அடுத்த ஒர்க் முடிச்சாச்சு ஹைலைட் பண்ண, அப்பப்போ ஹைலைட் பண்ணிகிட்டே வந்துடுங்க. டே எண்டில், அதாவது நாள் முடியும் போது எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 15 பாயிண்டில் ஒரு 14 பாயிண்ட் நீங்கள் முடிச்சு வச்சுருப்பீங்க. அந்த க்ரீன் கலர் பார்க்கும்போது நமக்குள்ள சந்தோஷம் வரும். வா சூப்பர்ப்பா, இவ்வளோ வேலை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம், ஒரு வேளை பரவாயில்ல விடு.
என்ன ரீசனை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி அதை யோசித்து அடுத்த நாள் கொண்டு போயிடுவீங்க. இதே நீங்கள் நோட் பேடில் மொபைலில் நோட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்லாம் பண்ண முடியல, அந்த அளவுக்கு டெக்னாலஜிலாம் தெரியாது, மார்க்லாம் பண்ணல, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். இப்போ 15 பாயிண்டில் ஒரு விஷயம் பண்ணல பாருங்கள், அந்த ஒரு விஷயம் நம்ம மனசுக்கு பெருசாக தெரியும். 14 விஷயம் செஞ்சது பெருசாக தெரியாது. அச்சோச்சோ இன்னைக்கு இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிடுவோம். இதே நோட்டில் எழுதி வச்சா 14 விஷயம் முடிச்சிட்டோன்ற சந்தோஷம் க்ரீன் கலரில் இருக்குது. இந்த ஒரு விஷயம் முடியலன்ற பரவாயில்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம், இல்லை என்ன ரீசன் எழுதணும். முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, எந்தெந்த வேலைகள் முடியலையோ அதுக்கான காரணங்கள் எழுதுங்க. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுறீங்க, இதை ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. தேவைப்பட்டா இது ப்ரையாரிட்டைஸ், மறுபடியும் இது தேவைப்பட்டால் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. இப்போ மொபைலில் நோட் பண்ணி வைக்கும்போது ஒரு பாயிண்ட் அந்த ஒரு விஷயம் முடிக்கலன்னு டென்ஷன் ஆவீங்க. நோட்டில் எழுதிக்கும் ஒரு விஷயம் 14 விஷயம் முடிச்சோன்னா சந்தோஷம் திருப்தி கிடைக்கும். அதனால் நோட்டில் எழுதுங்க, எழுதி வச்சு பண்ணுங்கள். ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது first, second to do list எழுதியே ஆக வேண்டும். அடுத்தது அந்த இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் இருக்குது பாருங்கள், அந்த இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்கை அப்போ என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருங்க. டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியமானது இதற்கு. இப்போ டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னும் போது இந்த நம்ம ஸ்கூல் டேஸில் வந்து கிராஃப் வரைவோம் பாருங்கள், நாலாக பிரித்து ப்ளஸ் மாதிரி போடுவோம் பாருங்கள். போட்டுட்டு 4 குவாட்ரண்ட்டு 1 2 3 4ன்னு வச்சுக்கோங்க. 1 என்ன தெரியுங்களா, ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட் என்ன தெரியுங்களா, இம்பார்ட்டன்ட் இமீடியட். நம்ம செய்ய வேண்டிய செயல்களை நாலாக பிரிங்க, இம்பார்ட்டன்ட் இமீடியட். அடுத்தது இம்பார்ட்டன்ட் not immediate. அடுத்தது not important immediate. நாலாவது குவாட்ரண்ட்டில் not important not immediate. இதை நாலாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இதையும் எழுதுங்க. இப்போ நம்ம எப்படி தெரியுமா, இப்போ சொன்னோம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள், நம்ம ஒருத்தர் இம்பார்ட்டண்ட்டாக ஃபோன் பண்ணணும், இமீடியட்டாகவும் ஃபோன் பண்ணணும். அதற்காக ஃபோனை கையில் எடுக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இம்பார்ட்டண்ட்டாகவும் இம்மீடியட்டாகவும் இருக்கக்கூடிய செயலுக்கு தள்ளி போட்டுட்டு நாலாவது குவாட்ரண்ட்டாக இருக்கக்கூடிய not important not இமீடியட்டை message எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அதனால் என்னாச்சு, ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் இருக்கக்கூடிய வேலை நடக்கலை, மறந்துட்டோம், அப்புறமா பார்த்துக்கலாம். எதை, ஃபோனை கால் பண்ண போனதை இந்த மெசேஜ் படித்து அப்புறமா பார்த்துக்கலான்னு ஒரு 15 20 செகண்ட் 30 செகண்ட் தள்ளி போட்டது 2 மணி நேரம் 3 மணி நேரம் டிலே ஆகிடுச்சு. அவரே கால் பண்ணி நம்மக்கிட்ட கேட்குற அளவுக்கு ஆகிடுச்சு. சில சமயம் அவரும் கால் பண்ண நம்ம விட்டுடுவோம், மறந்துடுவோம். அதுக்கப்புறம் 2 வாரம் கழிச்சு ஒரு மாதம் அச்சோ ஒரு கால் பண்ணி மறந்துட்டோமேன்னு யோசிப்போம். எதுக்கு இந்த டென்ஷன்? இதை ஆரம்ப காலத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. இது இம்பார்ட்டண்ட், இது இமீடியட், இது இம்பார்ட்டன்ட் not immediate, அடுத்தது not important immediate, அப்புறம் not important not immediate எழுதி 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 பழகிட்டிங்கன்னா இது ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் பழக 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 உங்கள் மைண்டுக்குள்ளே அது தானாக ரிஜிஸ்டர் ஆகிடும். அப்போ இது ஃபஸ்ட்டு, இது செகண்ட், இது தேர்டு, இது ஃபோர்த்துன்னு அதுவே இம்ப்ளிமெண்ட் பண்ணி அப்படியே கொண்டு வந்து உங்கள் லைஃப்பில் கொண்டு போயிடலாம். ஸோ ப்ரோகாஸ்டினேஷனுங்கிறது சாதாரண சின்ன விஷயமா தான் தெரியும். ஒரு செகண்ட் டிலே, 15 செகண்ட் சரி ஓகே நாளைக்கு அந்த டிலேங்கிறது வந்து நம்ம லைஃபோடைய டெவலப்மெண்ட்டே பல வருஷங்கள் தள்ளி போட்டுடும்.
அவ்வளோ ரொம்ப முக்கியமான விஷயம் ப்ரோகாஸ்டினேஷனுங்கிறது. அதாவது ப்ரோகாஸ்டினேஷன் வெளியில் வர அவ்வளோ ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் உங்கள் லைஃபுக்கு நீங்கள் என்ன வேணுமோ ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது நம்ம கோல் எது வேணும், எதை செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஆக்ஷன் பிளான் நீங்கள் செய்ய செய்ய செய்ய, அதுவும் டு லிஸ்ட் எழுதி பண்ணுறோமோ அதை எழுதி பண்ண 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 நமக்கு என்ன திரும்ப நடக்கும், நமக்குள்ளே டெவலப்மெண்ட் க்ரியேட் ஆக ஆரம்பிக்கும். நமக்கு தெரியாமல் நீங்கள் ஒரு 2 மாதம் 3 மாதம் தொடர்ந்து பண்ணுங்களேன், உங்களுக்கே தெரியாத அளவுக்கு விஸ்வரூப வெற்றி, விஸ்வரூப சக்ஸஸ் அப்படியே பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆக கொண்டு வந்துருக்கும். அது மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு டு do list அப்புறம் எழுதிக்கலான்னு ப்ரோகாஸ்டினேஷன் இந்த செய்ய வேண்டிய விஷயத்தை தள்ளி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது என்னைக்கு செய்வீங்கன்னு தெரியாது. இப்போவே ஒரு நோட்டு எடுங்க. இப்போ எங்கிட்ட நோட்டு இல்லைங்க, ஃபஸ்ட்டு அட்லீஸ்ட் இப்போ நோட்டு இல்லைனாலும் மொபைல்லே இப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மொபைலில் நோட் பண்ணி வைக்கிற ஃபஸ்ட்டு பாயிண்ட் எதுல நோட் பண்ணி வைக்கணும், நோட்டு வாங்கணும், ஒரு பேனா வாங்கணும், நோட் பண்ணுங்க. இமீடியட்டாக அதை செய்யுங்க. இப்போ நோட்டு கையில் இருந்துச்சா உட்காந்து எழுதிடுங்க. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன், இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறது காலையில் பார்க்கலாம், சாயங்காலம் பார்க்கலாம், நைட் பார்க்கலாம், எப்போனாலும் பாருங்கள். அடுத்தது நான் என்ன செய்ய போறேன்னு எழுதிடுங்க. ஃபஸ்ட்டு அந்த ப்ரையாரிட்டைஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த நிலை இம்மீடியட்டாக மாற ஆரம்பிக்கும். நம்ம அப்புறமா ப்ரோகாஸ்டினேஷன் மறுபடியும் தள்ளி போட்டோம்னு வச்சுக்கோங்க, என்றைக்கு நடக்கும்னு தெரியாது. அதனால் இப்போவே எழுதிடுங்க. அப்போ நமக்கு தெளிவு கிடைக்கும், என்னென்ன செய்ய போகிறோம்னு தெளிவு கிடைக்கும். அப்போ சில விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா ஏன் நடக்கலைன்னு யோசிக்கும் போது அங்கே நம்ம அந்த செய்ய வேண்டிய நேரத்தை வேறு எங்கே செலவு பண்ணியிருக்கோம். சில சமயம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்திருப்பாங்க, இல்லை அன்வான்ட் கால்ஸ் வந்திருக்கும், இல்லை அர்ஜென்ட் கால்ஸ் ஏதாவது வந்திருக்கும், வேறு ஏதாவது வேலை விஷயமா போயிருப்போம், ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருப்போம், இல்லை யூடியூப் எடுத்து பார்த்துருப்போம், இல்லை இப்போ சொன்ன பாருங்க அது மாதிரி வாட்ஸ்அப்பில் தேவையில்லாத மெசேஜ் நாலஞ்சு படிச்சுட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே போட்டு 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 போயிருப்போம். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தால தான் அந்த விஷயம் செய்யல. அப்போ காரணம் என்னன்றதை நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காரணம் தெளிவாக தெரிஞ்சிடும். சப்போஸ் அது நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் சரியாக பண்ணலை, ஆர் நீங்கள் அதற்கு பதிலாக வேறு ஏதோ தேவையில்லாத விஷயம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த நாள் அன்னைக்கு நீங்கள் அந்த தேவையில்லாத விஷயத்தை ஒதுக்கி விட்டுட்டு தேவையான விஷயத்தை இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதை நல்லா கவனிச்சுக்கோங்க, ரிலாக்ஸாக பண்ணுங்கள், டென்ஷன் ஆகக்கூடாது. ரிலாக்ஸாக ஓகே இன்றைக்கி 4 வேலை பண்ணல, சரி பரவாயில்ல நாளைக்கு பண்ணிக்கலாம். ஏன்னா டென்ஷன் ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயமே உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீல் க்ரியேட் ஆகி ஒரு மாதிரி க்ரியேட் பண்ணி விட்ரும். அதனால் டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸாக விடுங்க. சரி 10 பாயிண்டில் 4 பாயிண்ட் பண்ணல, சரி பரவாயில்ல விடு, நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு, ஆனால் செஞ்சிடணும். அடுத்த நாள் டு செய்தி செஞ்சிடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரிலாக்ஸாக செய்ய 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 நிச்சயமாக சொல்கிறேங்க, வித்தின் 3 months 90 days, சரி 100 days வச்சுப்போம், 100 நாளில் உங்கள் வாழ்க்கை சூப்பராக மாற ஆரம்பிச்சிடும். இதை சேலஞ்ச் கூட பண்ணுறேன் நான். நீங்கள் 100 நாள் கழித்து டிஸ்கிரிப்ஷனில் போடுங்க, நான் 100 நாள் இதை ப்ராக்டிஸ் பண்ணேன், எனக்கு சூப்பராக வாழ்க்கை முன்னேறிடுச்சு அப்படின்னு கேளுங்க. சப்போஸ் 100 நாள் நீங்கள் தொடர்ந்து பண்ணி உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றம் கூட வரலை, ஆனால் நீங்கள் ப்ரோகாஸ்டினேஷன் பண்ணாமல் அப்பப்போ வேலையை அப்பப்போ செஞ்சிட்டீங்க, டு do list எழுதிட்டீங்க, அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எழுதிட்டீங்க, டெய்லி அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் என் லைஃப்பில் ஒரு மாற்றம் கூட மாறலை அப்படின்னா 100வது நாள் என்ன பண்ணுங்கள், இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கோ ஆர் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கோ கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுத்துட்றேன், எது வேணாலும் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. அவ்வளோ தூரத்துக்கு நான் சேலஞ்ச் பண்ணதுக்கு ரெடியாக இருக்கேன். இதை பண்ணுங்க, நிச்சயமாக உங்கள் லைஃப் சூப்பராக சேஞ்ச் ஆகும். வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணுமோ அதை அப்போ அந்த நேரத்தில் செஞ்சு முடிச்சிருவோம். வாழ்க்கை முன்னேறிடும், சூப்பராக முன்னேறுங்க. வாழ்க வளமுடன்.